நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க மஞ்சுளா. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆனைமலையில் இருக்கிற சத்யேந்திர சித்தர் பீடத்தில் மூலிகை சித்தர் ஐயாவை பார்க்க வந்திருக்கோம். இந்த சித்ரா பௌர்ணமியை ஒட்டி இருக்கின்ற ஆன்மீக ரகசியங்களை பற்றியும், இன்னைக்கு இந்த சித்ரா பௌர்ணமியில சித்ரா பௌர்ணமியோட முக்கியத்துவத்தை பற்றியும், இந்த ஆன்மீக ரகசியத்தை பற்றியும், இது வழிபாடு முறைகளை பற்றியும் உரையாட போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
இந்த சித்ரா பௌர்ணமின்னா என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற ஆன்மீக ரகசியம் என்னங்க ஐயா?
பௌர்ணமி, அமாவாசை, சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றும் நேர்கோட்டில் வருகிற போது சந்திரனுடைய நிழல் பூமியில படுறதுனால ஏற்படுவது அமாவாசை. சூரியனுடைய அந்த கதிர்கள் நிலவுல பட்டு, சந்திரனில் பட்டு அந்த பிரகாசமான ஒளி பூமியின் மீது படுவது பௌர்ணமி. அமாவாசையில ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசைகள். பௌர்ணமியில சித்ரா பௌர்ணமி மட்டும்தான் சித்தர்களுக்கே உரிய பௌர்ணமி. அந்த நாளில சித்தர்களை வணங்குவதும், சித்தர்கள் கோவிலுக்கு செல்வதும், சித்தர்களுடைய பீடங்களுக்கு செல்வதும், சித்தர்களுடைய பரிபூரணமான அருளாசியை பெற்று நமக்கு வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் நமக்கு நாமே நிவர்த்தி செஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சித்தர் கோவில்களுக்கும் சித்தர் பீடங்களுக்கும் செல்றதுனால.
இந்த நாளில் ஏன் தீர்த்தம் ஆடுறது, கங்கை நீர்ல குளிக்கிறது, இதெல்லாம் ஏன் முக்கியத்துவம்னு சொல்றாங்க ஐயா?
பொதுவாகவே நீராடுதல் என்பது புனித தன்மையை கொடுக்கும். அதிலும் கங்கை, ராமேஸ்வரம், இந்த காவிரி நதிக்கரை இவையெல்லாம் புண்ணிய தீர்த்தங்கள். எல்லா இடத்துக்கும் போய் நம்ம அந்த தீர்த்தங்களை நம்ம எடுத்துக்க முடியாது. புண்ணிய தீர்த்தங்கள் என்று நிறைய இருக்கு. அந்த மாதிரி இடத்துல போகும்போது அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சித்தர்களினுடைய பேரருள் கருணையும் அந்த நில ஒளி மற்றும் அந்த பூமி, சூரியன், சந்திரன் நேர்கோட்டில் அமையக்கூடிய அந்த நிழல் வந்து பூமியில விழுகிறதுனால இருளாகவும், சூரியனுடைய கதிரை வாங்கி பூமியில் அதை பிரதிபலிக்கிறதுனால பௌர்ணமியாகவும் இருக்கு. அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா பூமியின் மேற்பரப்பில் பரஸ்பர காந்த அலைவரிசை ஒரு திடத்தன்மையோடு இருக்கும். மற்ற நாட்களில் சாதாரணமாக இருக்கும். இந்த மூன்றும் நேர்கோட்டில் அமைகிற போது பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை சற்று மாறும். அதுல மாறுறதுல அமாவாசையும் பௌர்ணமியும் ரொம்ப சிறப்பு. அந்த நேரத்துல பிரபஞ்ச மகாசக்தி பூமியின் மீதும் பூமியில் இருக்கக்கூடிய நீர் நிலைகளின் மீதும் அதிகமாக விழும். அப்ப அந்த நேரத்துல போய் தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது என்பது இயல்பான ஒன்று. அதுல போய் நம்ம குளிச்சோம்னா பாபங்கள் சாபங்கள் போய்விடும் என்று நம்முடைய மூதாதையர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால அங்க போய் குளிக்கிறாங்க. இங்க நாம என்ன பண்றோம்னா, அந்த தீர்த்தம் இந்த பக்கத்துல இல்லாததுனால மூலிகைகளை, சித்தர்கள் சொன்ன மூலிகைகளை கலசங்கள்ல வச்சிருக்கிறோம். ராஜ மூலிகை உடம்ப வஜ்ரகதிக்கு கொண்டு வந்துடும். தேவ மூலிகை மனமற்ற நிலைக்கு கொண்டு போயிடும். ஜீவ மூலிகை ஆன்மாவுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். இது விஞ்ஞான முறைப்படி பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பரஸ்பர காந்த அலைவரிசை நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு மாறுதலை சந்திக்கும். அப்ப தொண்ணூறு நிமிடம் ஆகிற போது இரண்டு நாற்பத்தி ஐந்து நிமிடம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கலசங்களில் வைத்திருக்கக்கூடிய தேவ மூலிகை, ஜீவ மூலிகை, வஜ்ர மூலிகை இந்த மூன்றும் இணைந்து கலசத்தில் வைக்கக்கூடிய கூம்பு வடிவம் கொண்ட அந்த தேங்காயின் மீது பிரபஞ்ச மகாசக்தி ஊடுருவி கலசங்கள் வீரியம் மிக்க புனித நீராக மாறும். இங்க வந்து சித்தர்களை அதுல மனதார மனமுருகி சித்தர்களுக்குரிய பதிகங்களை பாடி சித்தர்களுடைய அருளாற்றை அந்த கலசங்கள்ல இறக்கி சித்தர்களின் சிலைகளின் மீது வர்றவங்களை வச்சுக்கிட்டே தீர்த்தம் அவங்க மேல விட்டு அவர்கள் மீது பட்ட தீர்த்தத்தை பிரபஞ்ச மகா தீர்த்தம் என்று சொல்வார்கள். பதினெட்டு சித்தர்களினுடைய அருள் இறங்கிய தீர்த்தம் என்று சொல்வார்கள். அதை நம்ம மேல தெளிக்கிற போது நோய் நொடி போயிருது, எதிர்மறை மாறிவிடுகிறது, நேர்மறையாக உருவெடுக்கிறது, உயர்ந்த சிந்தனைகள் வருகிறது, ஓங்கிய எண்ணங்கள் வலிமை பெறுகிறது. நாம என்ன நினைச்சோமோ அது நடக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலை கிடைக்கிறதுனால தான் புனித நீர்களில் சென்று மக்கள் நீராடுவது. இங்கு பிரபஞ்ச மகா சக்தி கொண்ட அந்த தீர்த்தத்தை முகத்துல தெளிச்சுக்கிறதுனாலையும் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு போய் வீடுக்கு, மனை, தொழிற்சாலைகள் இப்படி எல்லா இடங்களையும் தெளிச்சுக்கிறதுனால அந்த இடம் புனித தன்மை பட்டு விடுகிறது, எதிர்மறை அங்கிருந்து அகன்று விடுகிறது, எல்லாவற்றிலும் மேம்பட்ட நிலைக்கு கொண்டு வந்து விட முடிகிறது.
இந்த நாள்ல ஏன் சித்தர்களோட வழிபாடு ரொம்ப முக்கியமா கொண்டாடப்படுகிறதுங்க ஐயா?
இந்த நாள்ல ஏன் சித்தர்களுடைய வழிபாடு கொண்டாடப்படுகிறதுன்னா, பௌர்ணமியிலேயே சித்ரா பௌர்ணமி ஒன்று மட்டும்தான் சித்தர்களுக்குரிய பௌர்ணமி. மீதி மற்ற பௌர்ணமி எல்லாம் இருக்கு. விசேஷமான நாட்கள் தான் சித்தர்களுக்குரிய பௌர்ணமி நன்னாள்ல சித்தர்களை உடல், மனம், உயிர் ஒட்டு மொத்தத்தையும் சரணடைந்து அவங்களை இறுக பற்றி கொள்ளுகிற போது அவர்களுடைய பேரருள் கருணை நம்முடைய சுவாசத்தோடு இரண்டரை கலந்து ஜீவனில் கலந்துட்டாலே வெற்றி, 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 எங்கும் வெற்றி என்கின்ற நிலையை பெற முடிகிறது.
ஐயா, இந்த நாள்ல சந்திரனோட சக்தி எப்படி அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க ஐயா?
மற்ற நாள்களை காட்டிலும் சித்ரா பௌர்ணமி அன்று சந்திரன் மிகவும் குளிர்ச்சி அடைந்து சூரியனுடைய அந்த கிரணங்களை, கதிர்களை வாங்கி பூமியின் மீது படர வைப்பதால் அந்த சந்திரனுடைய வடிவமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிதாக தோன்றும். அதனுடைய ஆற்றல் பூமியின் மீது விழுகிற போது பிரபஞ்ச மகாசக்தி பூமியின் மேற்பரப்புல பரஸ்பர காந்த அலைவரிசையோடு பிரபஞ்ச மகாசக்தியும் கலந்து திடத்தன்மையோடு மேம்பாட்டில் இருக்கும். அப்போ அந்த நாளில் சித்தர்களுக்கே உரிய பௌர்ணமி நாளில் மனமுருக வேண்டினால் சித்தர்களுடைய கோயில்களிலும் சரி ஆலயங்களிலும் இந்த ஆற்றல் கிடைக்கும். அதை காட்டிலும் சித்தர்களுடைய ஆலயங்களில் சித்தர்களுடைய பரிபூரணமான அருள் ஆசி நிரம்பி இருக்கும். சித்தருடைய பீடங்களிலும் நிரம்பி இருக்கும். சித்தருடைய ஜீவ சமாதிகளில் அதைவிட ஆற்றல் நிரம்பி இருக்கும். ஆனைமலை சாரலிலே நமது சத்யேந்திர சித்தர் பீடத்தில் பதினெட்டு சித்தர்களுக்கு உலகத்திலே தனிப்பெரும் கோவில் இருக்கிறது. கோவில் பதினெட்டு சித்தர்களுக்கு உரிய கோவில்ல சத்யேந்திர சித்தருக்கு மூன்று வடிவங்களில் ஒரு பீடம் இருக்கிறது. பீடம் அழுக்கப்பர் கோவிலிலே வாழ்ந்து மறைந்த ரெண்டி சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்கிறது. மூன்றும் ஒருங்கே இணை இணைந்த இடம்தான் இது. பதினெட்டு சித்தர்களுக்கு பேராலயம், சத்யேந்திர சித்தருக்கு சித்தர் பீடம், ரெண்டி சுவாமிகளுக்கு ஜீவ சமாதி. இந்த மூன்றும் இணைந்த இடத்துல இங்க காலை வச்சோம்னாலே அதனுடைய ஆற்றலை சொல்லவும் வேண்டுமோ? பிரபஞ்ச மகாசக்தியால் ஈர்க்கப்பட்ட இந்த இடத்துல காலை வச்சாலே பாப சாப தோஷ தடைகள் நீங்கும். அதுபோக சித்தர்களினுடைய மஞ்சள் வஸ்திரத்திலே கட்டி வைக்கப்பட்ட அந்த நாணயத்தை கை நீட்ட காணிக்கையை பெறுகிற போது அந்த ஆண்டு முழுவதும் பொருள் நிரம்பி வழியும், பொருளாதாரம் மேம்படும், தொழில் மேலோங்கி இருக்கும், செல்வ செழிப்போடு வாழ முடியும், நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படி உடல் மனம் உயிர் ஆற்றல் மேம்படக்கூடிய மூலிகை தீர்த்தம் கொடுப்பாங்க. இது புண்ணிய நதிகளிலே குளிப்பதற்கு சமம். அதை குடிச்சுக்கலாம், அதை வாங்கிட்டு போய் வீடு முழுவதும் தெளிச்சுக்கலாம், தொழிற்சாலையில தெளிச்சுக்கலாம். இப்படி சித்தர்களுடைய பேரருள் கருணை நிரம்பிய இந்த இடத்துக்கு வந்து கால் பதித்து போவதே எத்தனை ஜென்மம் பாக்கியம் செய்திருப்போமோ. உலகத்திலேயே பதினெட்டு சித்தர்களுக்கு தனிப்பெரும் முதல் கோவிலில் கால் வைத்தாலே நடக்காத அதிசயம் அனைத்தும் நடக்கும். அதை அனுபவித்தவர்கள் சொல்ல எத்தனையோ பேர் இங்கே விளக்கி இருக்கிறார்கள்.
இந்த சித்ரா பௌர்ணமியில சில மூலிகைகள் சிறப்பாக வேலை செய்யும்னு சொல்றாங்க, அது எப்படி உண்மை?
எல்லா மூலிகை மூலிகைகளை காட்டிலும் அருகம்பில், வெட்டிவேர், துளசி இந்த மூன்றும் ரொம்ப மிகவும் முக்கியமான மூலிகைகள். அமாவாசை என்று தர்ப புல்லில மோதிரத்துல மோதிரமாக போட்டுட்டு வழிபாடு செய்வாங்க. பௌர்ணமியில அது கிடையாது, பௌர்ணமியிலையும் போட்டுக்கலாம். இந்த மூலிகைகள் தான் மிகவும் சிறந்த மூலிகைகள். இது மூலிகை கலசங்களில வைக்கிற போது இந்த மூன்றினுடைய ஆற்றலும் ஒரு நாற்பத்தி எட்டு நிமிடம் இருந்ததுன்னா, நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா, ஒரு நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஒரு மாற்றம், இரண்டாவது நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஒரு மாற்றம், மூன்றாவது நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஒரு மாற்றம். இங்க வந்து நாங்க மூன்று தொண்ணூறு நிமிடத்துக்கு வச்சிருப்போம். ஸோ அந்த தொண்ணூறு மூன்று தொண்ணூறு நிமிடங்கள் இந்த மூலிகைகள் வந்து பயன்படுத்துகிற போது சொல்லக்கூடிய, வெளியில் சொல்ல முடியாத அத்துணை நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக இந்த மூலிகைகள் பயன்படுகிறது. அதனால தான் எல்லா ஆலயங்களிலும் கலசங்களை வைக்கிற போது கலசத்திற்குள்ள அருகம்பில், வெட்டிவேர், துளசி இந்த மூன்றையும் கண்டிப்பா இல்லாம வேற எந்த ஒரு யாகமும் நடத்த முடியாது, எந்த ஒரு கலச பூஜையும் நடத்த முடியாது. சிறந்த மூலிகைகள் அருகம்பில், வெட்டிவேர், துளசி.
இந்த நாள்ல செய்யக்கூடிய மூலிகை நாட்டு வைத்தியம் என்னங்க ஐயா?
பொதுவாகவே சித்தர் பீடங்களுக்கும் சித்தர் கோவில்களுக்கும் போனாலே இந்த தீர்த்தத்தை கொடுப்பாங்க. அதை குடிச்சாலே நோய் போயிடும். இங்கே வந்துட்டாலே மனம் பரிசுத்தமாகும்.
மனம் மலர்ச்சி அடையும். மனசு சந்தோஷமா இருந்தா நோய் என்ன ஒரு வேலையும் செய்யாது, அது பாட்டுக்கு போயிடும். ஆக சித்தர் பீடத்திற்கு செல்வதும், சித்தர் ஆலயங்களுக்கு செல்வதும், சித்தர் ஜீவ சமாதிகளுக்கு செல்லுகிற போது அந்த மண்டலம் முழுவதுமே ஆனந்தத்தினுடைய அலைவரிசையோடு பிரபஞ்ச மகாசக்தியினுடைய அலைவரிசையும் நிரம்பி இருக்கிறதுனால மருந்து வேண்டாம், இவர்கள் கொடுக்கும் பிரபஞ்ச மகா தீர்த்தம் மட்டுமே போதுமானது.
இந்த பௌர்ணமிக்கும் இந்த மூலிகைக்கும் வைத்தியம் செய்யறவங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா ஐயா?
பௌர்ணமி அமாவாசை நாட்களில் மூலிகைகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவும் சிறப்பு. மற்ற நாள்களும் அதனுடைய ஆற்றல் ஓரளவுக்கு இருக்குதுன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல அதீத ஆற்றலை இந்த மூலிகைகள் பெற்றிருக்கும். ஏன்னா பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலையில் மாற்றம் ஏற்படுவதால் தான். இந்த சீதோஷ்ண நிலை மனிதனுடைய மூளைக்கு அதிகமாக சென்று போயிடுச்சுன்னா தன்னை போல பேசுவான், தன்னை போல சிரிப்பான். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சில பேர்த்த சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. ஸோ எல்லாம் ஒரு அளவு தான். மனமாற்றம் நிகழ்ந்தவர்களுக்கு மட்டுமே இது நடக்கும், மற்றவர்களுக்கு எல்லோருமே ஆனந்தமாக இருக்கும்.
இந்த சித்ரா பௌர்ணமியில பொதுவா மக்கள் என்னென்ன விஷயங்களை பண்ணா ஒரு நல்ல மாற்றங்களை கிடைக்கும் ஐயா?
சித்ரா பௌர்ணமி நன்னாள்ல சித்தர் பீடங்களுக்கு செல்லணும், சித்தர் கோவில்களுக்கு செல்லணும், சித்தர் ஜீவ சமாதிகளுக்கு முதல்ல செல்லணும். அங்க போய் உடல் மனம் உயிர் மூன்றையும் அர்ப்பணிச்சு சரணாகதி அடைந்து நூறு சதவீதம் ஈடுபாட்டோட அவர்கள் வணங்கணும். அது மட்டும் இல்லாம வாழும் காலத்துல சில பேருக்கு ஒரு புண்ணியத்தை செய்யணும், தர்மங்களை செய்யணும். கருணை மனதோடு அன்புமயமாகி இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யணும். அப்படி கொடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னா அவர்களை அரவணைத்து அன்பு வார்த்தைகள் பேசலாம். வேற நம்மளால ஒண்ணும் முடியல இருந்தா கொடுக்கலாம், இல்லாவிட்டால் பிறரிடம் பெற்று கொடுக்கலாம். அதுவும் இல்லையானால் அவர்களை தட்டி கொடுத்து எதிர்மறையான எண்ணத்திலிருந்து நேர்மறைக்கு அவர்களை மாற்றலாம், அன்பு வார்த்தைகளை பேசலாம். இதன் மூலமாகவும் இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல சித்தர்களுடைய பரிபூர்ணமான அருள் கருணைக்கு பாத்திரமாவும். அமாவாசை நாட்கள்ல வஸ்திர தானம் பண்ணுவாங்க. அன்னதானம் என்பது எல்லா ஆலயங்களிலும் நடக்கும். இருக்கக்கூடியவர்கள் தங்கள் சக்திக்கு தகுந்தாற் போல ஏதேனும் ஒன்றை பிறருக்கு தானமாக வழங்கணும். அது மட்டுமல்ல, இந்த நல்ல நாள்ல ஒவ்வொரு மனிதனும் தன்னிடம் உள்ள வேண்டாத பழக்க வழக்கங்களை விட்டுறணும். ஒருத்தர் கோபம் நிறைந்தவராக இருக்கலாம். இன்று முதல் நான் கோபப்பட மாட்டேன், அப்படின்னு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை மாத்திக்கலாம். இன்று முதல் என்னுடைய உழைப்பிலிருந்து ஏழைகளுக்கு நான் என் இந்த இத்தனை சதவீதத்தை ஒதுக்க போகிறேன், காலமெல்லாம் அது மாதிரி பண்ணலாம். இப்படி செய்கிற போது கொண்டு வந்தது ஏதுமில்லை, கொண்டு போவதும் ஏதுமில்லை, ஆனால் செய்த புண்ணியம் கடைவெளியிலும் உங்களுக்கு துணையாய் வரும். இப்படிப்பட்ட பேர் உதவிகளை ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும்.
இந்த அமாவாசை வழிபாடுக்கும் இந்த பௌர்ணமி வழிபாடுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னங்க ஐயா?
அமாவாசை மற்றும் பௌர்ணமி வழிபாடு. அமாவாசை பிரகாசமான ஒளியை, ஒளி கற்றைகளை நிலவு பூமியின் மீது விழச் செய்யும். பௌர்ணமி நாட்களில் இந்த முறை. அமாவாசை நாட்களில் சூரியன், சந்திரன், சந்திரனுடைய நிழல் பூமியில விழும். இந்த நிழல் விழுகிற போது இருட்டாயிடும். அந்த இருள் சூழ்ந்த அந்த நாளில் மனிதனுடைய உயிர் சக்தி எந்த வேலையை செய்தாலும் அதிகமாக விரயமாகும். பௌர்ணமி நாள்ல அப்படி இருக்காது. ஓரளவு உயிர் சக்தி விரயமாகும். அவர்கள் சே சேவை வேலை செய்கிற போது கூர்மையான கத்தி, கத்தரிக்கோல், கடப்பாறை, மண்வெட்டி இது போன்ற வேலைகளை செய்கின்றவர்கள் அன்று விடுமுறை விட்டுருவாங்க. ஏன்னா அன்று காயம் ஏற்பட்டால் மிகப்பெரிய அளவில் அது பாதிப்பை உண்டாக்கும். பௌர்ணமி அப்படி அல்ல.
ம்.
பிரகாசமான ஒளி நம்ம மேல படுறதுனால ஆரோக்கியமா இருக்க முடியும். அமாவாசை நன்னாள்ல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டா, திதி கொடுப்பார்கள். இறந்தவர்களை நினைவு கூறும் விதமாக அவர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து அவர்களை பரவெளியிலிருந்து அந்த உணவை எடுத்துட்டு போய் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்கன்னு சொல்லி கும்பிடுவாங்க. நமது சத்யேந்திர சித்தர் பீடத்துல ஒவ்வொரு அமாவாசையும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தன்னுடைய குடும்பத்திலே தனக்காக பிறந்து வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், மூத்தோர்கள், மூதாதையர்கள் மூன்று பத்து தலைமுறையினர். வேறு எங்குமே இந்த நிலை இல்லை. இங்க மட்டும்தான் முப்பது தலைமுறையினரையும் பணிந்து வணங்கும் ஒரு மாண்பு இந்த பீடத்தில் இருக்குது. அமாவாசை அன்று இறந்தவர்களை நினைவு கூறினால், அவர்களுக்கு பிடித்தவற்றை வைத்து அவர்களை வழிபட்டால், அவர்களுடைய பேரருள் கருணை அவங்களுடைய குடும்பத்தையும் வம்சத்தையும் வாரிசுகளையும் வாழையடி வாழையா வாழ வைக்கும். ஏன்னா நம்மை போன்ற ஒருவர் தான் ஐந்து தலைமுறைக்கு முன்னால் பிறந்திருக்க முடியும். நம்மை போன்றது ஒரு பேச்சு, நம்மை பெண் நம்மை போன்றது ஒரு உடை, நடை, உடை, பாவனை, குரல் எல்லாமே ஐந்து தலைமுறைக்கு ஒரு முறை மாறுதல் வரும். இப்ப நம்ம இருக்கிறோம்னா நமக்கு அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி நாம பிறந்திருக்கிறோம். ஆன்மாக்களுக்கு அழிவே கிடையாது, உடம்பு அழிஞ்சு போயிடும். ஆன்மாக்களுக்கு அழிவு கிடையாது. தன்னை ஒத்த குணமுடைய ஒருவர் கிடைக்கின்ற வரை அந்த ஆன்மா பரவெளியிலே நின்றுகிட்டு இருக்கும். முக்தி அடைந்த ஆன்மாக்கள் துருவ நட்சத்திரமாக ஜொலிக்கலாம், அல்லது சப்தரிசி மண்டலத்திலே இரண்டரை கலந்துடலாம். நல்ல முக்தி பெற்ற ஆன்மாக்கள் பிரபஞ்ச மகாசக்தியாகவே பஞ்சபூதங்களில் இரண்டரை கலந்துவிடும்.
சித்ரா பௌர்ணமியை பற்றி பேச போய் நிறைய விஷயங்களை நமக்கு ஐயா நமக்கு ஷேர் பண்ணாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இங்கே வந்து நிச்சயமாக ஐயாவை சந்தித்து பயன்பெறணும். இங்கே வந்தால் உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி எல்லாருக்கும்.
வணக்கம்.